Idhayam wishes you a very happy new year.
அமெரிக்காவின் நியூ ஆர்லியன்ஸில் மக்கள் கூட்டத்துக்குள் பிக்கப் ட்ரக் பாய்ந்த சம்பவத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 15ஆக அதிகரித்துள்ள நிலையில் ட்ரக் ஓட்டுநருக்கு ISIS பயங்கரவாத அமைப்புடன் தொடர்பு இருப்பது முதற்கட்ட விசாரணையில் உறுதியாகியுள்ளது. தாக்குதலில் ஈடுபட்டது சம்சத் தின் ஜபார் என்று அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவர் அமெரிக்க ராணுவ முன்னாள் வீரராக இருந்து ஆப்கானிஸ்தானில் ராணுவ பணியில் ஈடுபட்டுள்ளார் என்பது முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் வாகனத்தில் ISIS பயங்கரவாத அமைப்பின் கொடி இருந்த நிலையில் வாகனத்தில் இருந்து துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. நடத்தப்பட்ட தாக்குதலில் சம்சத் ஜின் ஜபார் மட்டுமல்லாமல் பின்னணியில் 2 பேர் இருந்துள்ளனர் என்று அமெரிக்க புலனாய்வு நிறுவனமான FBI சந்தேகிக்கிறது. அதனால் தீவிரவாத தாக்குதல் என்ற கோணத்திலேயே இந்த சம்பவத்தை FBI விசாரிக்க தொடங்கியுள்ளது. இந்நிலையில் தாக்குதலில் ஈடுபட்ட நபர் அதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னர் சமூக வலைதளங்களில் பதிவு செய்த வீடியோவில் தான் ISIS அமைப்பால் ஈர்க்கப்பட்டதால் கொலையில் விருப்பம் ஏற்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். மேலும் ISIS அமைப்பில் சேர விரும்புவதாக கூறி வீடியோக்களை பதிவு செய்து வைத்துள்ளது தெரியவந்துள்ளது.